காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மேற்கு ஒன்றிய கழக அதிமுக சார்பில் ஏரிவாக்கம் ஊராட்சி தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக காஞ்சி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் தும்பவனம் டி. ஜீவானந்தம், மாவட்ட மகளிரணி துணை செயலாளர் சுமதி ஜீவானந்தம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற அதிமுக புதிய கழக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் பங்கேற்ற அதிமுக கழக உறுப்பினர் அடையாள அட்டைகளை மாவட்ட பிரதிநிதி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏரிவாக்கம் ரமேஷ் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் பா. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KUS Somasundaram, பொதுக்குழு உறுப்பினர் ஓ.வி. ரமேஷ், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் சேவல் கே. பத்மநாபன், மாவட்ட இளைஞரணி இணை செயலாளர் தமிழரசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் இன்பநாதன், மாவட்ட பிரதிநிதி சதீஷ், ஒன்றிய அவைத்தலைவர் மன்னு, ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் லதா, ஒன்றிய மகளிர் அணி துணை செயலாளர் கோகிலா, தெற்கு பகுதி துணை செயலாளர் சரண் ஜீவா, கிளை கழக செயலாளர்கள் மதியழகன், விநாயகமூர்த்தி, தனசேகரன், விஸ்வநாதன், குணரஞ்சன், அம்பி, அண்ணாதுரை உள்ளிட்ட ஏராளமானோர் உடனிருந்தனர்.
ஒன்றிய கிளைக்கழக செயலாளர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்களே, ஒன்றிய அவைத்தலைவர்.
புரட்சி தலைவர், கொடைவள்ளல், ஏழைகளின் தலைவன் பாரத ரத்னா அவர்கள் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அம்மா அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிடத்தை கழகத்தை சீரும் சிறப்புமாக நடத்தி, ஆமா, உங்களுக்காக தான் அம்மா வாழ்ந்தாங்க, உங்களுக்காக தான் வாழ்ந்து மறைந்தாங்க அம்மா. இருக்கிறார். இன்று நடக்கின்ற அவலங்கள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அம்மாவால் துவங்கப்பட்டது மிக்சி கிரைண்டர் என்னவெல்லாம் கொடுத்தார்கள். தலைமேல் துணி போட்டுக் கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். 2026இல் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சி தமிழகத்திலே மலரும். இந்த 7 ஊராட்சிகளுக்கு நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கார்டு வைத்துள்ளேன் என்ற பெருமை எனக்கு உண்டு. இந்த கழகத்திலே இருப்பதற்கு நான் பெருமைப்படுகிறேன். இந்த விழாவிற்கு தலைமை ஏற்று பாட்டு பண்ணோம்.
கடுமையா உழைக்கணும். சும்மா ஏனோ எல்லாம் கும்பலா சேர்றோம், நம்ம கார்டு கொடுத்துறோம், திருப்பியும் போயிடுறோம், திருப்பி இன்னொரு விசேஷத்துக்கு வரோம், எல்லாம் கார்டு கொடுக்குறோம். அந்த மாதிரி இல்லாம இன்னைக்கு அந்த பத்திரிகையில போட்டுக்கிறாங்க, பொதுச் செயலாளர் இந்த 26க்கு உண்டான வேலைகளை இன்னும் இன்று முதல் ஆரம்பிக்கணும் அப்படின்றாரு. இதுவே ஒரு முன்னோட்டமா கருதி நம்ம மாவட்டத்தில் இருக்கிற இந்த
7 பஞ்சாயத்துகளை சார்ந்த கழக உறுப்பினர் உரிமைச் சீட்டு வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக அமைப்பு செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், காஞ்சிபுரம் மாவட்ட கழகம் சார்பாக காஞ்சிபுரம் ஒன்றிய கழக செயலாளர் எனது அருமை நண்பர் கும்பகோணம் டி ஜீவானந்தம் அவர்களின் ஏற்பாட்டில் வெகு சீரும் சிறப்புமாக 7 காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட 7 பஞ்சாயத்துகளை சார்ந்த கழக உறுப்பினர் உரிமைச் சீட்டு வழங்கும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து நமக்கெல்லாம் அறிவுரை வழங்க வந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர் உள்ளிட்ட கழக அமைப்பு செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள்.
எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் டி ஜீவானந்தம் அவர்களே, நிகழ்ச்சியிலே உறுப்பினர் உரிமை சீட்டுகளை வழங்கி ஆலோசனைகளை வழங்க வருகை தந்துள்ள மாவட்டத்தின் கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பு சகோதரர் VS அவர்களே, சிறப்புரையாற்ற வருகை தந்துள்ள கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் நகரமன்ற தலைவி அன்னியார் அவர்களே, ஆனந்தன் அவர்களே, மாவட்ட மாணவர் அணி செயலாளர் அன்பு தம்பி வழக்கறிஞர் திலக்குமார் அவர்களே, மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அன்பு தம்பி VR Manivannan அவர்கள், செல்வி மேகநாதன் அவர்களே, நம்ம எல்லாம் அழைத்திருக்கின்ற இந்த பாலாஜி கழக செயலாளர்களே, சிறப்பான முறையில் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் காத்து இல்லாம ஒரு சாதனையாளரா நம்முடைய ஜீவானந்தம் இருக்கார். கல்வெட்டு வைக்கும் போது 41 ஊராட்சியிலையும் இந்த அரசாங்க சார்பா வச்சாரு கல்வெட்டு. எவனும் கேட்கவும் முடியல, திமுக தலைவர் கூட கேட்க முடியல, எல்லாம் மாமா மச்சான் சாயந்தரம்
அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் மாவட்ட கழக பொருளாளர் அவர்களே, அனைத்து உங்களுக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உரிமை உறுப்பினர் சீட்டை வழங்க வந்துள்ளார்கள். இதை நீங்கள் அனைவரும் பெற்றுக்கொண்டு விடிய திமுக அரசில் உங்களுக்கெல்லாம் எந்த திட்டமும் நடக்கல, கிடைக்கல. அதை மனதில் கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும்
முதலமைச்சரா வந்தா உங்களுக்கு கறவை மாடு கொடுக்கும், கறவை
வெள்ளாடுகள் கொடுப்போம், லேப்டாப் கொடுப்போம், தாலிக்கு தங்க திட்டத்தை கொண்டு வருவோம், மடிக்கணினியை கொடுப்போம், இலவச புத்தகங்களை கொடுப்போம், சீருடை கொடுப்போம், மகளிர் குழு வாங்கிய கடனை ரத்து செய்வோம். அதே போல மருத்துவமனையில பிறக்கிற குழந்தைகளுக்கு 16 வகையான பரிசு பொட்டகங்களை கொடுப்போம், வளைகாப்பு உங்களுக்கு கருவுட்ட தாய்மார்களுக்கு வளைகாப்பு செய்து பார்ப்போம், திருமண உதவித்தொகையாக 50,000 ரூபாய் கிடைக்கும், படித்த பெண்ணாக இருந்தா 25,000 கிடைக்கும். இன்னும் இதுக்கு மேல பல திட்டங்கள் இருக்கு. நீங்க வேலைக்கு போகக்கூடிய தாய்மாரா இருந்தா உங்களுக்கு மானிய விலையில ஸ்கூட்டியும் கொடுப்பாங்க. இவ்வளவும் இந்த கார்டு மூலமாக உங்களுக்கு வரும். கார்டை எடுத்து போய் நாங்க வந்து ஏடிஎம்ல போட்டா 1000 ரூபாய் கிடைக்குமா? ஒரு அம்மா கேட்டு. அப்ப நாங்க சொன்னோம், ஏடிஎம்ல போனா 1000 ரூபாய் தான் கிடைக்கும். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சரா வந்தா உங்களுக்கு கறவை மாடு கொடுப்போம், கறவை வெள்ளாடுகள் கொடுப்போம், லேப்டாப் கொடுப்போம், தாலிக்கு தங்க திட்டத்தை கொண்டு வருவோம், மடிக்கணினியை கொடுப்போம், இலவச புத்தகங்களை கொடுப்போம், சீருடை கொடுப்போம், மகளிர் குழு வாங்கிய கடனை ரத்து செய்வோம். அதே போல மருத்துவமனையில பிறக்கிற குழந்தைகளுக்கு 16 வகையான பரிசு பொட்டகங்களை கொடுப்போம், வளைகாப்பு உங்களுக்கு கருவுட்ட தாய்மார்களுக்கு வளைகாப்பு செய்து பார்ப்போம், திருமண உதவித்தொகையாக 50,000 ரூபாய் கிடைக்கும், படித்த பெண்ணாக இருந்தா 25,000 கிடைக்கும். இன்னும் இதுக்கு மேல பல திட்டங்கள் இருக்கு. நீங்க வேலைக்கு போகக்கூடிய தாய்மாரா இருந்தா உங்களுக்கு மானிய விலையில ஸ்கூட்டியும் கொடுப்பாங்க. இவ்வளவும் இந்த கார்டு மூலமாக உங்களுக்கு வரும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா ஒரே சொல்லு, அடுத்த ஆட்சி நீங்க தான் போய் வாங்க, எடப்பாடியார் தான் முதலமைச்சரா வருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏன் நம்ம இங்க சொல்றோம்னா, அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல செய்திருக்கக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு 40 மாசம் ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி வந்து, இந்த திமுக ஆட்சி வந்து 40 மாசத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரே ஒரு பலன் நீங்க அடைஞ்சிருந்தா சொல்லுங்க பாப்போம். நாங்க சொல்றோம், இன்னைக்கு சொல்றோம், எங்க தலைவர் இருக்கின்ற போது அந்த பகுதியில பசுமை வீடை நாங்க கட்டி கொடுத்தோம். ஐயா, ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். இப்படி பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சி காலத்தில் மக்கள் பெற்றிருக்கிறாங்க. உன் தாய் புரட்சி தலைவர் அம்மா இலவசமா மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மா. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுறான்னு சொன்னா தகுதி இருக்க குடும்ப தலைவிக்கு 1000, தகுதி இல்லாத குடும்ப தலைவிக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தையா இது?
குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் 1000 ரூபான்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. சில பேருக்கு மட்டும்தான் எங்களால கொடுக்க முடியும்னு சொல்லுங்க. தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவி, தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சொன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனை வருமா வராது? நல்லா நினைச்சு பாருங்க. தேவையில்லாத ஒரு பிரச்சனையை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். இன்னும் ஒரு 20 மாசம்தான் பொறுமையா இருங்க. 1000 ரூபாய் வராதவங்க எல்லாம் யாரா இருந்தாலும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா அனைத்து மகளிருக்கும் அனைத்து குடும்ப தலைவிக்கும் 1000 ரூபாய் இல்ல 1500 ஏற்றி கொடுப்பாரான்னு தெரியாது. கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. அது மட்டுமல்ல, இதை ஏன் நம்ம இங்க சொல்றோம்னா, அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல செய்திருக்கக்கூடிய திட்டங்களை இன்றைக்கு நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு 40 மாசம் ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி வந்து, இந்த திமுக ஆட்சி வந்து 40 மாசத்துல உங்களுக்கு ஏதாவது ஒரே ஒரு பலன் நீங்க அடைஞ்சிருந்தா சொல்லுங்க பாப்போம். நாங்க சொல்றோம், இன்னைக்கு சொல்றோம், எங்க தலைவர் இருக்கின்ற போது அந்த பகுதியில பசுமை வீடை நாங்க கட்டி கொடுத்தோம். ஐயா ஒரு வீடு கட்டி கொடுத்தோம். பொங்கல் பண்டிகைக்கு 2500 ரூபாய் உங்க கையில 5 500 ரூபாய் நோட்டை கொடுத்தோம். கரும்பு கொடுத்தோம், சர்க்கரை கொடுத்தோம், அப்புறம் வெல்லம் கொடுத்தோம், ஏலக்காய் கொடுத்தோம், முந்திரி கொடுத்தோம். இவ்வளவு பொருட்களையும் அதிமுக ஆட்சி காலத்துல உங்களுக்கு வந்து சேர்த்து நம்ம தலைவர் நான் ஒண்ணு விட்டுட்டு நான் சொல்றேன், மழை காலத்துல ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தவர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். இப்படி பல்வேறு திட்டங்களை அதிமுக ஆட்சி காலத்துல மக்கள் பெற்றிருக்கிறாங்க. ஒரு தாய் புரட்சி தலைவர் அம்மா இலவசமா மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுப்பேன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் கொடுத்த தலைவர் புரட்சி தலைவர் அம்மா. இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுறான்னு சொன்னா தகுதி இருக்க குடும்ப தலைவிக்கு 1000, தகுதி இல்லாத குடும்ப தலைவிக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் சொல்லக்கூடிய வார்த்தையா இது? குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டும் 1000 ரூபான்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. சில பேருக்கு மட்டும்தான் எங்களால கொடுக்க முடியும்னு சொல்லுங்க. தகுதி இருக்கக்கூடிய குடும்ப தலைவி, தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சொன்னா அந்த குடும்பத்துல பிரச்சனை வருமா வராது? நல்லா நினைச்சு பாருங்க. தேவை அப்படிலாம் ஒரு ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது இங்கு இருக்கக்கூடிய உங்களால் மட்டும்தான் முடியும்.
ஆகவே நம்முடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், நம்ம இயக்கம் பெரிய இயக்கம், நம்மள கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும், இல்லாம இருக்காது. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் ஓரம் ஒதுக்கி வைத்துவிட்டு சகோதர பாசத்தோடு எல்லோரையும் அரவணைத்து வருகின்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லோரும் களப்பணியாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மக்கள் பாக்குறாங்க, திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சியில எல்லாம் கொடுத்தாங்க, திமுக ஆட்சியில எதுவுமே கொடுக்கலையே, சும்மா வாயால வடை சுட்டுட்டாரு, நம்ம நம்பிட்டுமே. போன தேர்தலுக்கு முன்பாக ஸ்டாலின் ஒவ்வொரு ஊரா போனார், முக்கியமான ஊருக்கெல்லாம் போயிட்டு அங்க மகளிர் குழுக்கெல்லாம் உட்கார வச்சு அங்க ஒரு பொட்டியை வச்சு அந்த பொட்டியில உங்க கோரிக்கையெல்லாம் நீங்க போடுங்க, நீங்க எழுதி போட்டீங்கன்னா ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரா கையெழுத்திட்ட 24 மணி நேரத்துல இந்த மனுக்கெல்லாம் தீர்வு காணப்படும். எதுவாவது நடந்ததா? அந்த பொட்டி எங்க இருக்குதுன்னே தெரியல, அந்த பொட்டியே எங்க இருக்குதுன்னு தெரியல. இப்படி பொய்யெல்லாம் சொல்லி கேஸ் மானியம் 100 ரூபாய் உங்களுக்கு கொடுப்பேன்னார், மகளிர் சுய உதவி குழு வாங்கிய கடனை ரத்து செய்வேன்னார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு இன்னும் எவ்வளவோ சொன்னார் அவரு. 520 அறிவிப்புகளை சொன்னார். அவர் சொன்னதுல 2 நடந்தது, அதை நாங்களும் ஏத்துக்கிறோம். ஒண்ணு, பெண்களுக்கு இலவசமா பஸ்ஸில் பிரயாணம் பண்ணலாம். ஆனா பஸ் மட்டும் ஊருக்கு வர்றது கிடையாது. எந்த ஊருக்கு பஸ் வருதாம்மா? ஊருக்கு ஏதாவது பஸ் வருதா? வர்றது கிடையாது. அதே போல குடும்ப தலைவிக்கு 1000 ரூபான்னு பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேரை நிப்பாட்டிட்டார். நான் இன்னைக்கு மக்கள் கேட்கிறாங்க, கிராமப்புறத்து மக்கள் கேட்கிறாங்க, 100 நாள் வேலையை 150 நாளாக உயர்த்தி கொடுப்பேன்னு சொன்னீங்களே, ஏன் உயர்த்தி கொடுக்கல? அவருடைய சம்பளத்தை அதிகமாக்கி கொடுப்பேன்னு சொன்னாரே, ஏன் கொடுக்கல? செஞ்ச வேலைக்கே இன்னைக்கு இந்த ஆட்சியில பணம் கொடுக்க முடியாம இன்னைக்கு இருக்கிறாங்க. இந்த 100 நாள் வேலைக்கு போற பாவம் அந்த அம்மாங்களை கேட்டாதான் தெரியும். இன்னைக்கு திமுக காரன் யாருக்கு அட்டம் போடணும் யாருக்கு அட்டம் போடக்கூடாதுன்றத முடிவு பண்ணி போடுறான். அப்படிலாம் ஒரு ஆட்சி, ஒரு மோசமான ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அது இங்கே இருக்கக்கூடிய உங்களால் மட்டும்தான் முடியும். ஆகவே நம்முடைய கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், நம்ம இயக்கம் பெரிய இயக்கம், நம்மள கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும், இல்லாம இருக்காது. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் ஓரம் ஒதுக்கி வைத்துவிட்டு சகோதர பாசத்தோடு எல்லோரையும் அரவணைத்து வருகின்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு எல்லோரும் களப்பணியாற்ற.
இன்னைக்கு நம்ம குறைஞ்சபட்சம் 17,825 உறுப்பினர் இந்த ஊருக்கு மட்டும் இப்ப நம்ம கொடுக்க போறோம். உறுப்பினர் அட்டை மட்டும் இந்த 7 பஞ்சாயத்து மேற்கு ஒன்றியம் ஃபுல்லா கொடுக்க போறோம். இவ்வளவு அட்டையும் கண்டிப்பா அந்தந்த உறுப்பினரத்துல போய் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓட்டை கண்டிப்பா எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் மாத்த முடியாது. அவங்க அண்ணா திமுக தான் வாக்களிப்பாங்க. அதை தான் நம்முடைய பொருளாளர் இங்க பேசும்போது சொன்னார், கிராமத்துல அங்கங்க நீங்க ஒரு போர்டு போட்டு வைங்க, பேனர் போட்டு வைங்க, அந்த பேனர்ல உறுப்பினர் படத்தெல்லாம் போட்டு வைங்கன்னாரு. அது நீ சொல்லிட்டீங்க ஆரம்பிச்சுட்டாரு எங்க ஒன்றியம். இதோட நாளையிலிருந்து தூங்க மாட்டாரு. அதே கடையில போய் உட்கார்ந்துவார், டிசைன் கடையில உட்கார்ந்து மொத்த போட்டா எங்க இருக்கிற போட்டாவும் வாங்கி போட்டு அந்தந்த ஊர்ல. ஏன்னா அவர் ஏற்கனவே கல்வெட்டுலாம் திறந்தவர், பெரிய பணிகள்லாம் செய்தவர், திறமையானவர், மிக அற்புதமான திறமை பெற்றவர், எல்லாம் அவருக்கு இருக்கு. அது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை. பேனர் போறது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை. அவர் சொன்னார் 100 மீட்டர் நீளத்துக்கு கூட போட்டுருவார். ஊருக்கு முசலவாக்கம் ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் இருப்பாங்க, போடுவார். இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்றோம்னா, உண்மையாலேயே நம்முடைய இயக்கம் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ஏன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் அதிமுக 100 ஆண்டு காலம் ஆட்சியில இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த தாயினுடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய பிள்ளைகளாக நாம் பணியாற்ற வேண்டும். இன்னைக்கு பல பேர் இங்க வரல. ஏன் வரல? தகவல் சொல்லியும் வரல. சில பேருக்கு சில பணிகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லோரும் இனிமேல் எந்த ஒரு கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு நீங்க வாங்க. நீங்க வரும்போது 2 பேரை கூட அழைச்சிட்டு வாங்க. ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி, 5 உறுப்பினர் இந்த ஊருக்கு மட்டும் இப்ப நம்ம கொடுக்க போறோம். உறுப்பினர் அட்டை மட்டும் இந்த 7 பஞ்சாயத்து மேற்கு ஒன்றியம் ஃபுல்லா கொடுக்க போறோம். இவ்வளவு அட்டையும் கண்டிப்பா அந்தந்த உறுப்பினரத்துல போய் சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஓட்டை கண்டிப்பா எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் மாத்த முடியாது. அவங்க அண்ணா திமுக தான் வாக்களிப்பாங்க. அதை தான் நம்முடைய பொருளாளர் இங்க பேசும்போது சொன்னார், கிராமத்துல அங்கங்க நீங்க ஒரு போர்டு போட்டு வைங்க, பேனர் போட்டு வைங்க, அந்த பேனர்ல உறுப்பினர் படத்தெல்லாம் போட்டு வைங்கன்னாரு. அது நீ சொல்லிட்டீங்க ஆரம்பிச்சுட்டாரு எங்க ஒன்றியம். இதோட நாளையிலிருந்து தூங்க மாட்டாரு. அதே கடையில போய் உட்கார்ந்துவார், டிசைன் கடையில உட்கார்ந்து மொத்த போட்டா எங்க இருக்கிற போட்டாவும் வாங்கி போட்டு அந்தந்த ஊர்ல. ஏன்னா அவர் ஏற்கனவே கல்வெட்டுலாம் திறந்தவர், பெரிய பணிகள்லாம் செய்தவர், திறமையானவர், மிக அற்புதமான திறமை பெற்றவர், எல்லாம் அவருக்கு இருக்கு.
அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. பேனர் போடுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. அவர் சொன்னா 100 மீட்டர் நீளத்துக்கு கூட போட்டுருவாரு. ஊர் முசரவாக்கம் ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பேர் இருப்பாங்க, போடுவார். இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்லணும்னா, உண்மையாவே நம்முடைய இயக்கம் வெற்றி பெற வேண்டும், மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ஏன் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சொன்னார்களே, எனக்கு பின்னாலும் அதிமுக 100 ஆண்டு காலம் ஆட்சியில இருக்குன்னு சொன்னாங்களே, அந்த தாயினுடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய பிள்ளைகளாக நாம் பணியாற்ற வேண்டும். இன்னைக்கு பல பேர் இங்க வரல. ஏன் வரல? தகவல் சொல்லியே வரல. சில பேருக்கு சில பணிகள் இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எல்லோரும் இனிமேல் எந்த ஒரு கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வோடு நீங்க வாங்க. நீங்க வரும்போது 2 பேரை கூட அழைச்சிட்டு வாங்க. ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்கும் போதே இக்க விட்டு விட்டான். வெற்றி வெற்றி கழகம் இக்க விட்டு ஆரம்பிச்சா அப்புறம் இக்க போட்டான். இப்போ சின்னத்தை போட்டிருக்கான், கொடியை விட்டுருக்கிறான், அதுக்கும் பிரச்சனை. அடுத்து மாநாடு நடத்த போறான், அங்கேயும் பிரச்சனை ஆரம்பிச்சுட்டு இருக்கு. எவ்வளோ பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா நம்ம கட்சி அப்படி இல்லை. இந்த இயக்கத்துல இன்றைக்கு லட்சோப லட்ச தொண்டர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் வெகுண்டு சிறப்பாக நீங்க பணியாற்றுங்கள். நாளை நமது வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நம்முடைய புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் நாம் நிரூபிப்பு காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில்.
அண்ணா அண்ணா, அண்ணா இப்படி வாண்ணா. அண்ணா.
அடுத்த பஞ்சாயத்து.
நீ இன்னும் நல்லா தூக்கிக்கண்ணா செல்வனா, நல்லா தூக்கு. நான் ஹைட்டாக தூக்கு, சேர் மேலே ஏறிக்கோ.
தல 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 கொஞ்சம் பின்னாடி வந்துங்க. அண்ணா அப்படி வேணாம். ஆன் பண்ண ஆன் பண்ண ஆன் பண்ணோட சேர்த்து இருப்பா. ஒன்றியா ஒன்றியா இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
கொஞ்சம் பின்னாடி வேணாம்.
அண்ணா கையெடுங்கண்ணா. ரமேஷ்ண்ணா,
இல்ல கொஞ்சம் பின்னாடி வந்து
ரமேஷ்ண்ணா இங்கே பாண்ணா.
பிரம்மசமுத்திரம்.
சேவல். சீரியஸாக போய் கேட்குறேன் போட்டோ போட்டுடலாம்.
நானே வேணாம்.
அண்ணா.
ஒன்றியம்.
ஓ ரமேஷ்ண்ணா.
அண்ணா, திரும்பி நில்லாம்.
ரமேஷ்ண்ணா.
இங்கே பாருண்ணா.
ரமேஷ்ண்ணா. நான் எங்கே பண்ணண்ணா ஒன்றியம்.